Lithium என்பது நமது நவீன உலகின் மிக முக்கியமான தனிமங்களில் ஒன்றாகும். இது ஒரு மென்மையான வெள்ளி போன்ற வெண்ணிற உலோகமாகும். இதை ஒரு கத்தியால் கூட வெட்ட முடியும். மேலும் இது மிகவும் எடை குறைந்தது. எவ்வளவென்றால் இது நீரிலேயே மிதக்கக்கூடியது. ஆனால் அதன் எளிமையை பார்த்து ஏமாந்து விடாதீர்கள். லித்தியம்தான் நமது தொலைபேசிகள், கார்கள் மற்றும் நமது ஒட்டுமொத்த எதிர்காலத்தையுமே இயக்குகிறது. லித்தியம் பூமியில் உள்ள மிக லேசான உலோகமாகும். இது காற்று மற்றும் நீருடன் உடனடியாக வினைபுரியக்கூடியது. அதனால்தான் இயற்கையில் இதை தனியாக பார்ப்பது அரிது. மாறாக இது வழக்கமாக பாறைகள், களிமண் அல்லது உப்பு படுகைகளுக்கு கீழே உள்ள உவர் நீரில் கலந்திருக்கும். இதை பிரித்தெடுப்பது என்பது பூமிக்குள் மறைந்திருக்கும் ஒரு சிறிய மின்சக்தி நிலையத்தை திறப்பது போன்றது. அப்படியானால் lithium ஏன் இவ்வளவு மதிப்புமிக்கது? அதற்கான விடையாற்றல். Lithium அணுக்களால் மின்சாரத்தை மிக திறமையாக சேமிக்கவும் வெளியிடவும் முடியும். ஒரு லித்தியம் அயனி பேட்டரிக்குள் இந்த அணுக்கள் அடுக்குகளுக்கு இடையே முன்னும் பின்னும் நகர்ந்து ஆற்றல் ஓட்டத்தை உருவாக்குகின்றன. இந்த எளிய இயக்கம்தான் ஸ்மார்ட் போன்கள், மடிக்கணினிகள், மின்சார ஸ்கூட்டர்கள் மற்றும் மிகப்பெரிய எலக்ட்ரிக் கார்களை கூட இயக்குகிறது. உண்மையில் lithium நவீன பேட்டரி தொழில்நுட்பத்தின் இதயமாக திகழ்கிறது. உங்கள் பாக்கெட்டில் உள்ள போன் முதல் பிரம்மாண்டமான tesla battery பேக்குகள் வரை அதிக திறன் கொண்ட மற்றும் நீண்ட காலம் நீடிக்கக்கூடிய ஆற்றல் சேமிப்பை lithium சாத்தியமாக்குகிறது. சராசரியாக ஒரு ஸ்மார்ட் போனில் சுமார் ஒரு கிராம் lithium மட்டுமே உள்ளது. இது ஒரு சிட்டிகை அளவுதான். ஆனாலும் உங்கள் முழு சாதனத்தையும் இயக்கும் அளவுக்கு சக்தி வாய்ந்தது. ஆனால் lithium பேட்டரிகளில் மட்டுமே பயன்படுத்தப்படுவதில்லை. இது விமான தயாரிப்பு உலோகங்கள், மனநலத்திற்கான சில மருந்துகள், வெப்பத்தை தாங்கும் கண்ணாடிகள் மற்றும் சக்தி வாய்ந்த தொழிற்சாலை லூப்ரிகண்டுகளிலும் பயன்படுத்தப்படுகிறது. இது பரந்த அளவிலான பயன்பாடுகளை கொண்ட ஒரு சிறிய தனிமம். உலகளாவிய கையிருப்பை பொறுத்தவரை ஒரு சில நாடுகள் மட்டுமே ஆதிக்கம் செலுத்துகின்றன. சிலி, அர்ஜென்டினா மற்றும் பொலிவியா lithium triangle என்று அழைக்கப்படும் இவை உலகின் அறியப்பட்ட lithium வளங்களில் பாதிக்கும் மேற்பட்டவற்றை கொண்டுள்ளன. ஒவ்வொரு ஆண்டும் பெருமளவிலான lithium உற்பத்தியில் ஆஸ்திரேலியா முன்னணியில் உள்ளது. Lithium சிறியதாகவும் லேசானதாகவும் இருக்கலாம். ஆனால் ஆற்றல், தொழில்நுட்பம் மற்றும் போக்குவரத்தின் எதிர்காலத்தில் அதன் தாக்கம் மகத்தானது.